கிறிஸ்துவில் அன்பானவர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு நாம் வந்து இயேசு சீடருக்கு இட்ட கட்டளை பற்றி நம்ம பேச போகிறோம். அதே போல் மூவர் இறைவனை பற்றி நம்ம பேச போகிறோம். இன்னைக்கு மூவர் இறைவன் அவருடைய விழா, தந்தை மகன் தூய ஆவியார், இவங்க மூணு பேருடைய வேலை என்ன, இயேசுடைய கட்டளை என்னன்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் மத்தேயு அதிகாரம் வசனம் இருபத்தெட்டு, அதில் பதினேழாவது வசனம், அங்கே அவரை கண்டு பணிந்தனர், சிலரோ ஐயமுற்றார்கள். அதாவது இயேசுடைய சீடர்கள் வந்து பணிந்தாங்க, பணிந்து அன்பாக பார்த்தாங்க. சில பேர் ஐயமுற்றார்கள். அதாவது இவர் யாரோ அப்படின்னு அவங்க பயந்தாங்க. இயேசு இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து வந்து அவங்களுக்கு காட்சி கொடுத்தார் இல்லையா? ஸோ இது மாதிரி இருக்கிறப்ப அவங்க பயந்தாங்க. அதிலே அதிகாரம் இருபத்தெட்டு வசனம் பதினெட்டுல இயேசு அவர்களை அணுகி, விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் அனைத்து அதிகாரம் எனக்கு அருளப்பட்டிருக்கிறது என்றார். ஸோ விண்ணுலகிலும் எனக்கு அதிகாரம் உண்டு, மண்ணுலகிலும் இருக்கின்ற மண்ணு மண்ணு மண்ணுலகிலும் எனக்கு அதிகாரம் உண்டுன்னு சொல்றார். அதாவது தந்தை என்ன, தந்தையை கிட்ட என்ன அதிகாரம் இருக்குது அது எல்லாமே இவருக்கு உண்டு. அவருடைய பர்மிஷன் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் அவர் செய்ய மாட்டார். ஸோ அதனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து நம்ம வந்து எது விரும்பி கேட்டாலும் அவர் நாமத்தில் நம்ம எது விரும்பி கேட்டாலும் அவர் நம்மளுக்கு செய்வார். ஏன்னா அவருக்கு எல்லா அதிகாரம் உண்டு. தந்தையிடம் பெற்று செய்வார். இன்றைக்கும் வந்து தந்தையிடம் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டு தான் இருக்கிறார். ஸோ அதனால் நீங்கள் தயக்கம் இல்லாமல் எந்த பிரச்சனை இருந்தாலும், கடன் தொல்லை இருந்தாலும் சரி, இல்லை மன மனக்கவலைகள் இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு நல்ல காரியம் எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஆண்டவர்கிட்ட நீங்கள் ஒப்பு கொடுத்துட்டீங்களா, அவருடைய டைரக்ஷனில் நீங்கள் விட்டுட்டீங்களா, அவர்கிட்ட நீங்கள் டைரக்ட் பண்ணிட்டாங்களா, அவர் பார்த்துப்பார். ஸோ நீங்கள் அடுத்த வழி நீங்கள் போகலாம். ஸோ அதனால் நீங்கள் மனதை போட்டு குமையக்கூடாது. அதிலே அதிகாரம் இருபத்தெட்டு வசனம் பத்தொம்போதில், எனவே நீங்கள் போய் எல்லா மக்களைத்தானும் சீடராக்குங்கன்றார். யூதர்களை தவிர எல்லோரையும் பிற இனத்தாரையும் சென்று எல்லோரையும் தந்தை மகன் தூய ஆவியின் திருமுழுக்கு கொடுத்து அவங்களே மக்கள் அவங்களை வந்து சீடராக்குங்கன்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அதுதான் நம்ம வந்து வேலையே, நம்மளுடைய வேலையே அதான். இப்போ சீடர்களுடைய வேலையே தந்தை மகன் தூய ஆவியின் பெயர்களை திருமுழுக்கு கொடுத்து அவங்கள மனமாற்றம் செய்து அவங்கள சீடராக்குறது தான் நம்மளுடைய கடமை.
ஸோ முதல்ல நம்ம அவங்கள சீடர் ஆக்கணும்னா நம்ம வந்து அவர் போல நம்ம அன்பாக நடக்கணும், மற்றவங்களாம் மன்னிக்க கற்றுக்கணும். ஸோ அதிலே அதிகாரம் இருபத்தெட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம், நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களுக்கு கடைபிடிக்கும்படி கற்பியுங்கள். இங்கே தான் பாயிண்ட். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களுக்கு கடைபிடிக்கும்படி கற்பியுங்கள்ன்றார். ஸோ போதியுங்கள். திருமுழுக்கு பெற்றோட விட்டுறாதீங்க, அவங்க தப்பா போயிடுவாங்க. அதனால அவங்களுக்கு நீங்க என்னுடைய கட்டளைகளை போதியுங்கள். அவருடைய கட்டளை என்ன? எல்லாரையும் அன்பா பார்க்கணும்னு சொல்லி சொல்றாரு. ஆனா யார் இங்க இப்ப அன்பா பார்க்கறது? யாருமே இப்ப அன்பா பார்க்கறது இல்லை. அன்பா பார்க்குற மாதிரி நடிக்கிறாங்க. நான் வந்து அன்பு செலுத்துறேன் அப்படின்னு சொல்றாங்களே கண்டி, ஆனா நடிக்கிறாங்க. ஆனால் இந்த நடிப்பு இதெல்லாமே ஆண்டவருக்கு தெரியும். ஏன்னா இதயத்துக்கு அதிபதி ஆண்டவர், அவருக்கு எல்லாமே தெரியும். நீங்க வந்து சுயநலம் சுயநலமாக தான் வாழறீங்க. ஆனால் சுயநலம் இல்லாமல் அன்பாக நடிக்கிறீங்க. அவருக்கு உதவி செய்கிற மாதிரி நடிக்கிறீங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்ய நடிக்கிறீங்க, ஆனால் சுயநலமாக வாழறீங்க. ஸோ இது வந்து ஆண்டவருடைய கட்டளை இல்லை. ஆண்டவர் கட்டளை லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஆறு இறைவசனம் இருபத்தி எட்டு பக்கம் தொண்ணூத்தஞ்சு. உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள், உங்களை இகழ்ந்து பேசுவதற்காக இறைவனை வேண்டுங்கள்ன்றாரு. உங்களை யாரு வந்து இதுதான் கட்டளை. சீடர்கள் சொல்றது, ஆண்டவர் இது கட்டளை சொல்றாரு. என்ன சொல்றாரு? உங்களை இகழ்ந்து பேசுவதற்காக இறைவனை வேண்டுங்கள்ன்றார். நீங்க வந்து உங்களை யாருன்னா தப்பா பேசுறாங்களா, உங்களை யாருன்னா அவமானப்படுத்துறாங்களா, அவங்க சந்தோஷமா இருக்கட்டும், அதை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? உங்களுக்கு தான் ஆண்டவர் இருக்காருல்ல, தன் ரத்தத்தையே கொடுத்து உங்களை மீட்டு இருக்காரு, அவர் உங்களோடு இருக்க நீங்க வந்து ஏன் கவலைப்படுறீங்க? உலகம் அப்படிதான் பேசும், உலகம் அப்படிதான். நீ அன்பு செய்ய ஆரம்பிச்சீங்களா உங்களை உலகம் வந்து ஏமாத்துற பையன், ஏமாத்துற ஏமாந்தாளின்னு சொல்லுவாங்க, உங்களை திட்டுவாங்க. நீங்க அன்பா இருந்தால் அப்படியே நடக்கும். ஆண்டவரே அன்பா தான் இருந்தாரு, ஆனால் அவருக்கு சிலுவை சாவுதான். ஸோ அதனால அவர் என்ன கட்டளை இருக்காரு? உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள், உங்களை இகழ்ந்து பேசுவதற்காக இறைவனை வேண்டுங்கள்ன்றார். உங்களை யாரும் தப்பா பேசுறாங்களா, பரவாயில்ல இருக்கட்டும், நீ கவலைப்படாதீங்க, அப்பா கிட்ட வந்து ஏசப்பா கிட்ட வந்து வேண்டுங்க. அதான் உங்க டியூட்டி. தீர்ப்பிடுறது உங்களுடைய வேலை கிடையாது. தீர்ப்பிடுதல் வந்து ஏசப்பாக்கு தான், அவர் தான் கடவுள், அவர்கிட்ட தான் சொல்லணும். அதில் யோவான் நற்செய்தி ஒன்று யோவான் நாலு எட்டு பக்கம் முன்னூத்தி எழுபத்தி நாலு, ஒன்று யோவான் நாலு எட்டு, அதில் அன்பில்லாதோர் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை என்றார். ஸோ அன்பில்லாதவங்க வந்து கடவுளை வந்து பார்க்க முடியாது, பரிசுத்த ஆவியார் அவங்க உள்ளத்துல வர முடியாது.
தந்தை மகன் தூய ஆவியாரை பற்றி அறிஞ்சிக்க முடியாது. ஸோ அன்பில்லாதோர் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை, ஏனெனில் கடவுள் அன்பாக இருக்கிறார். ஸோ நமது ஆண்டவர் இயேசு அன்பா இருக்கிறார். வார்த்தை மறுஉருவமானார், அன்பா இருக்கிறார். அவர் போலதான் நம்மும் அன்பா இருக்கணும். நம்ம பரிசு நம்ம அன்பா இருந்தால் தான் பரிசு தந்தை மகன் தூய ஆவியார் வந்து நம்ம மேலே அன்பா இருப்பாங்க. நம்ம அவங்கள பற்றி புரிஞ்சிக்க முடியும். அவங்களை வெளிப்பாடு என்னன்னு நம்ம தெரிஞ்சு மக்களுக்கு அறிவிக்க முடியும். ஸோ அதனால நம்ம வந்து அன்பா இருக்கணும், மற்றவங்களை மன்னிக்கணும். நம்ம ஏசப்பா மேலே, ஏசப்பா இருக்காரு இல்லையா, அவர் தான் நம்மளுக்கு அப்பா அம்மா எல்லாமே அவர் தான். நம்முடைய அப்பா அம்மா வந்து ஒரு கருவி தான். ஏசப்பா தான் நம்மளுக்கு அப்பா அம்மா உறவு, அவர் தான் நம்மளுக்கு உறவு. எப்போ நம்ம திருமுழுக்கு பெற்றோமோ, தந்தை மகன் தூய ஆவியில திருமுழுக்கு பெற்றோமோ, நம்ம அவர் பிள்ளை ஆயிட்டோம். அவர் நம்ம பிள்ளை என்ற உரிமையும் கொடுத்துருக்காரு. உலகம் முடிய வரை என்னால் நான் உங்களோடு இருப்பேன்னு சொல்லியிருக்காரு. நீங்க பாதாள பாதாளத்தில் இருந்தாலும் சரி, நீங்க பரலோகத்தில் எங்க இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் நான் அங்கே உங்களோடு இருப்பேன்றார். பாவிகளை மீட்க வந்த தேவன், இரக்கமுள்ள தேவன். அவர் வந்து எதையுமே தப்பாக செய்ய மாட்டார். வாக்கு மாறாத தேவன். அன்பில் இல்லாதோர் அன்பில்லாதோர் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை, ஏனெனில் கடவுள் அன்பாயிருக்கிறார். ஸோ வார்த்தையானவர் அன்பாயிருக்கிறார் இயேசு. இயேசு வார்த்தையானவர் இயேசுவாய் மனிதனாய் வந்தார். ஸோ அவர் உள்ள நம்ம இருக்கிறோம். அப்போ நம்மளும் என்ன பண்ணோம்? மற்றவங்களும் அன்பாக தானே பார்க்கணும். இந்த இருட்டில் இருக்கிற மக்களை நம்மளை வந்து ஒளிக்கு கொண்டு வரணும்னா நம்ம ஒளியின் பிள்ளையா மாறணும். ஒளி இந்த உலகம் எப்படி வந்து ஒரு ஒரு இருட்டு அறைக்கு, ஒரு ரூமுக்கு, ஒரு இருட்டு அறைக்கு ஒரு ஒளி எப்படி வந்த உடனே அந்த அந்த இருட்டு அறையில் உள்ள பொருள்லாம் எப்படி தெரியுதோ அது மாதிரி தான் நம்முடைய இதயம். நம்ம இதயத்துக்குள்ள ஆண்டவர் இயேசுன்ற ஒளி வந்துட்டாங்களாம் நம்ம இதயத்துல வந்து எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிடும். எது பாவம், எது புண்ணியம், எது தவறு, எது நல்லது கெட்டது தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஆண்டவர் தான் ஒளி. அந்த ஒளி நம்ம உள்ளத்தில் இருந்தால் தான் நம்ம சமுதாயத்தில் நல்லா நிலைத்து வாழ முடியும், பிறருக்கு எடுத்து சொல்ல முடியும், அன்பாக வாழ முடியும். எவ்வளோ துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்ள சக்தி முடியும். அந்த மகிழ்ச்சி உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அதனால என் கடவுள் அன்பாக இருக்கிறார், நீங்கள் அன்பா இருங்கள். அவரு அவர் மேல உறவுக்கு, அவர் வந்து ஏசப்பா வந்து நம்ம மேல அவ்வளோ பாசமா இருக்கார், இரக்கமுள்ள தேவன். ஒன்னு தீமோத்தேயு மூணு எட்டுல அவ்வாறு திருத்தொண்டர்களும் கண்ணியமுடையவர்களாக இருக்க வேண்டும். இரட்டை நாக்கு உள்ளவர்களாக, குடிவரி அடிமைப்பட்டவர்களாகவும், இழிவான ஊதியத்தின் மேல் ஆசை உள்ளவர்களாகவும் இருத்தலாகாதுன்றார். இப்போ சீடர்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, கண்ணியமாக இருக்கணும். நம்ம பேசுகிற பேச்சு, சொல், செயல் கண்ணியமாக இருக்கணும். இரட்டை நாக்கு உள்ளவர்களாக உள்ளவர்களாகவும், இரட்டை நாக்குனா ரெண்டு மனம், எதிரில் ஒரு பேச்சாக இருப்பாங்க, அன்பாக பேசுவாங்க, அதுக்கப்புறம் அடி பின்னாடி திட்டுவாங்க, அது மாதிரி இருக்கக்கூடாது. அந்த இரட்டை நாக்கு உள்ளவர்களாகவும் குடிவரி அடிமைப்பட்டவர்களாகவும், குடிக்கக்கூடாது, குடிவரிக்கு அடிமையாக இருக்கக்கூடாது. இழிவான ஊதியத்தின் மேல் ஆசை உள்ளவர்களாகவும் இருக்கலாகாது. அதாவது இழிவான ஊதியம் லஞ்சம், லஞ்சம் வாங்கக்கூடாது. வாழ்க்கையில் பணம் முக்கியம்தான், பேராசை இருக்கக்கூடாது, எச்சரிக்கையாக இருக்கணும். அதான் சொல்றாரு. ஸோ திருத்தொண்டர்கள்லாம் அவர் திருத்தொண்டர்கள் கண்ணியமாக வாழணும், இரட்டை நாக்கு உள்ளவர்களாக இருக்கக்கூடாது, குடிவரி உள்ளவர்களாக இருக்கக்கூடாது. ஸோ அதை நம்ம பார்த்துக்கணும். ஸோ அதெல்லாம் வந்து ஆண்டவர்கிட்ட கட்டளை. இந்த கட்டளையெல்லாம் கடைபிடிச்சாதான் நான் ஒரு அன்பில் நம்ம வளர முடியும். அதுக்கப்புறம் ரெண்டு பேதுரு மூணு பதினெட்டு, அதில் ஆண்டவர் நம் ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் அருளிலும் அறிவிலும், அதாவது அருளிலும் அறிவிலும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றார். அதாவது நம்ம ஞானஸ்தானம் ஏற்ற பிறகு அப்படி என்ற கூட என்றார். அவர்களுடைய அறிவிலும் அருளிலும் கிருபையிலும், அவர் கிருபையிலும் நம்ம வளரணும், அவருடைய அறிவிலும் வளர்ச்சி அடைய வேண்டும்ன்றார். வளர்ச்சினா இப்ப ஞானஸ்தானம் பெற்று அப்படியே இருக்கக்கூடாது, ஒரு கொட்டையில் இருக்கிற தண்ணி மாதிரி அப்படியே இருக்கக்கூடாது. நம்ம அப்படியே போயினே இருக்கணும், பரிசுத்தமாக போயினே இருக்கணும். ஒவ்வொரு நாளும் அவரை பற்றி பேசணும், அவரை அறிஞ்சிருக்கின்ற அந்த ஆர்வம் இருக்கணும், அவருடைய அறிவில் வளரணும், அந்த எண்ணம் இருக்கணும். இதில் நீங்கள் பட்டம்லாம் படிக்க தேவையில்ல, இல்லை நீங்கள் காலேஜுக்கெல்லாம் போக தேவையில்ல. இந்த பைபிளில் ப சத்தியத்தை படிக்கிற அறிவு இருந்தால் மட்டும் போதும். அதான் அவர் எங்கள்கிட்ட எதிர்பார்க்குறார். பணம் எதிர்பார்க்கல, நீங்கள் எத்தனை டிகிரி படிச்சுக்கிறீங்க அது பார்க்கல, அவருடைய அறிவில் நீங்கள் வளர்றீங்களா? அவர் நினைச்சாருன்னா படிக்காதவன், நீ பேதுரையாவும் படிக்கல, யோவானும் படி யோவானு இவங்கெல்லாம் படிக்காதவன் தான். இன்னைக்கு இந்த உலகமெல்லாம் பேசுகிறாங்க. பவுல் படித்தவர் தான், அவர் உலகமெல்லாம் பேசுகிறாங்க. ஸோ ஆண்டவர் ஒரு மனிதனை நினைச்சாருன்னா எப்படி வேணாலும் மாற்றுவார். ஸோ நம்ம அவர் அறிவில் வளர்றோமா, அப்படியே ஞானஸ்தானம் பெற்று அர்ச்சிக்கப்பட்டு அப்படியே இருக்கிறோமா, இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைகிறோமான்றது நம்ம சிந்திக்கணும். நம்ம வந்து நம்ம உடலுக்கு நம்ம தான் முதலாளி.
நம்முடைய உடலுக்கு நம்ம தான் முதலாளி, நம்ம தான் சிந்திக்கணும். நம்ம உடலை நம்ம சரீரத்தை கட்டுப்படுத்தணும். நம்மளை கட்டுப்பாட்டோட கண்ணியத்தோடு வாழணும், ஆண்டவருக்காக வாழணும். அப்போதான் ஆண்டவர் நமக்காக பல ஆசீர்வாதங்களை தருவார். நமக்காக தருவார், நம்ம பிள்ளைகளுக்காக தருவார், நம்ம குடும்பத்துக்காக தருவார். அப்போ தான் நம்ம எல்லோரையும் போய் சீடராக்க முடியும். ஸோ நம்ம கண்ணியமாக நடக்கணும். நம்ம உடலுக்கு நம்ம தான் முதலாளி. நம்ம எப்படி வந்து நம்ம உடலை கட்டுப்படுத்தி இச்சையிலும் சரி, கோபம், வீரம், எது இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, தப்பான எண்ணங்கள், தப்பான சிந்தனைகள், இதெல்லாம் நம்ம கட்டுப்படுத்தணும். கண்ணியத்தோட வாழணும். அப்போதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை வந்து நம்ம வந்து அறிவிக்க முடியும். உலகம் சென்று நற்செய்தியை பறைசாற்ற முடியும். ஆண்டவர் அதான் சொல்றார், அதான் சொல்றார் யோவான் நற்செய்தியில, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கடைபிடிக்குமாறு கற்பியுங்கள். ஸோ ஞானஸ்தானம் பெற்று அர்ச்சிக்கப்பட்டு அப்படியே இருந்துடக்கூடாது. அவருக்கு சீடர்களாகிய நீங்கள் போய் நற்செய்தியை கற்பியுங்கள், போதியுங்கள் சொல்றார். அப்பதான் அவங்க வந்து இறையாட்சி கடுக்க கட்டி எழுப்ப முடியும். ஸோ அதனால ஆண்டவருடைய கட்டளையை கடைபிடிச்சு அவருக்காக வாழணும். நம்ம உலகங்களை சென்று நற்செய்தியை அறிவிக்கணும். அப்பா அம்மா உறவை விட மேலான உறவு இயேசு. தாயின் கருவயிற்றில் இருக்கும் போதே உன்னை திருநிலை படித்தேன்னு சொல்லியிருக்காரு. அவருக்காக வாழ்வோம். அவர் இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்தாரு, எப்படி கண்ணியமாக வாழ்ந்தாரு, எப்படி மன்னிச்சு வாழ்ந்தாரு, எப்படி எல்லாரையும் அன்பா பார்த்தாரு, எப்படி தந்தையுடைய திட்டத்தை நிறைவேற்றினாரு, இதெல்லாம் நம்ம செய்யணும். இதெல்லாம் செய்தாதான் நீங்கள் சீடத்துவ வாழ்க்கை, நீங்கள் தான் சீடத்தை. அப்பதான் நம்ம வந்து இந்த உலகத்துல நிலைவாழ்வு வாழ முடியும். கஷ்டங்கள் துன்பங்கள் வரலாம். கஷ்டங்கள் துன்பங்களுக்கு பாடுபட்டாதான் உங்களுக்கு பரலோகம் கிடைக்கும். இங்கே வீடு கட்டுறதில்ல, பரலோகத்துல வீடு கட்ட பாருங்கள். ஸோ பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. நீங்க எந்த சூழ்நிலை, பள்ளத்தாக்கில இருந்தாலும் சரி, நீங்க மேட்டில் இருந்தாலும் சரி, நீங்க எந்த சூழ்நிலை போனாலும் அங்க ஆண்டவர் உங்களோடு இருப்பார். நீங்க தனி மனிதன் கிடையாது. ஆனால் ஆண்டவர் வந்து உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்துவார். நீங்க ஆண்டவர் இன்னைக்கு இட்ட கட்டளைப்படி எல்லாரையும் மன்னிங்க. உங்களை சபிக்கிறாங்களா அவங்களை ஆண்டவர் கிட்ட வேண்டுங்க. எல்லாரையும் அன்பா பாருங்க, கற்றுக்கொள்ளுங்க. சுயநலம் இல்லாமல் வாழுங்க. சுயநலம் சுயநலம் இல்லாமல் வாழணும். சுயநலமாக இருந்துக்கிட்டு மற்றவங்ககிட்ட அன்பா இருக்குன்னு நடிக்காதீங்க. நீங்க எப்படி இருக்கிறீங்க உங்களே பார்த்துங்க. உங்க உடலுக்கு நீங்க தான் முதலாளி. நீங்க பார்த்து உங்க சரீர கட்டுப்பாட்டோட நீங்க இருந்து கண்ணியத்துடன் வாழ்ந்து பரிசுத்தாவியர் பெற்று மூவர் இறைவன் ஆசீர்வாதத்தை பெற்று இந்த உலகத்தை வாழ நீங்க எல்லா வேலை இறைவனையும் வேண்டிக் கொள்கிறேன். தந்தையை போற்றுகிறேன், புகழ ஆராய்க்கிறப்பா. இயேசுவை ஆராய்க்க அன்பு செய்யுமப்பா. இந்த நாளுக்காக நன்றி சொல்லுவோம்ப்பா. உம்மை போற்றுகிறேன், புகழும் ஆராய்க்கிறப்பா. நாங்கள் அனைவரும் இங்கே வந்திருக்கிற அனைவரும் பரிசுத்தாவியர் பெற்று உங்களுடைய வார்த்தையை எடுத்துக்கொள்ள வல்லமையில பிள்ளையாக நாங்கள் மாற்றுவோம்ப்பா. நாங்கள் அறிவிலை வளர்ந்து உங்களுடைய உங்களுடைய அறிவில வளர்ச்சியில வளர்ந்து உங்களுடைய சுய சிந்தனையை பெற்று பிறருக்காக வாழும் நாங்கள் உலகத்தில் நாங்கள் அன்பாக இருப்பது போல் நடித்து பிறரை நாங்கள் கெடுக்காமல் நல்ல ஒரு நல்ல ஒரு ஒழுக்கத்துடன் நல்ல ஒரு டிசிப்ளினுடன் வாழ்ந்து இந்த உலக சமுதாயத்தை மாற்றம் மனமாற்றம் செய்து வல்லமையில பிள்ளையாக மாற்றும் அப்பா. தந்தை மகன் தூய ஆவியில் திருமுழுக்கு கொடுத்து எல்லோரையும் மனமாற்றம் செய்து உங்களுடைய அன்பு பாதையில் இட்டுச் செல்ல வல்லமையில எங்களை பிள்ளையாக மாற்றும் அப்பா. ஒவ்வொரு இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவருடைய சன்னதியில் இருந்து அவருடைய வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு அந்த வாழ்க்கையில் பயணிக்க வல்லமையில பிள்ளையாக மாற்றும் இயேசுராஜா. அன்பிலும் யார் என்ன சொன்னாலும் சரி அதை சகித்துக் கொண்டு உங்களுடைய வார்த்தையை எடுத்து கூறி மக்களை மனமாற்றம் செய்ய வல்லமையில பிள்ளையாக மாற்றும் இயேசுராஜா. உங்களால் ஆகாது ஒன்றும் இல்லையப்பா. இந்த நாளை ஆசீர்வதித்துக்கு நன்றி அப்பா. போன வாரம் செய்த அனைத்து நன்மைகள் நன்றி அப்பா. இந்த வருகின்ற வாரம் போலாம் இந்த மக்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் வெற்றி பெற செய்ய இயேசுராஜா. இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கொண்டு எல்லா மக்களையும் வெற்றி பெற செய்ய வேண்டியது உங்களால் ஆகாது ஒன்றும் இல்லை இயேசுராஜா. எல்லோரும் நல்லா இருக்கணும். எங்கள் ஆண்டவரும் ரட்சகரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.